சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஒன்பதாவது ஸ்கந்தம் முப்பத்தி ஐந்தாவது தசகம் ஸ்ரீராம சரிதம், அதாவது முப்பத்தி நான்காவது தசகத்தினுடைய தொடர்ச்சி. இந்த இடத்துல சபரியை கண்டது வரைக்கும் பார்த்தோம், அனுமனோட மகிழ்ச்சியாக ராமர் இருந்தார்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த அனுமன் மூலமாக சுக்ரீவனுடைய நட்பானது இந்த ராமருக்கு கிடைத்தது. சுக்ரீவனுக்கு தன்னுடைய அந்த வீரம் தெரிய வேண்டும் என்பதற்காக. அதுக்கப்புறம் ஏழு மாமரங்களை ஒரே அம்பின் மூலமாக, வாலியை கபடமாக கொன்றீர். அப்புறம் மதங்கு முனி ஆசிரமத்தில் மழை காலத்தில் அப்படியே வருத்தத்தோடு இருந்துட்டுருக்கேன். மழை காலத்துக்கு பின்னாடி லக்ஷ்மணன் மூலமாக அப்படியே பயந்துட்டே வந்த சுக்ரீவன் எல்லா திசையிலையும் உங்களுடைய மனைவியான சீதையை அப்படியே தேடுறான். அப்படியே எல்லா வானர வீரர்கள்லாம் அப்படியே அணிவகுத்து சீதைகிட்ட என்னென்னலாம் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆஞ்சநேயர்கிட்ட சொல்கிறேன். அவரும் கேட்டுட்டு அப்படி எல்லா வழியிலையும் தேடிண்டே இருக்கா. இப்படி உங்களுடைய வரலாற்றையெல்லாம் சொல்ல கேட்ட கழுகரசன் சம்பாதியினுடைய இறக்கை முளைக்கிறது, அப்படியே மேலே பறக்கிறது. அப்படியே கடலில் அசோகவனத்தில் சீதையை பார்த்துட்டு இங்கே தான் இருக்காங்கிற தகவலை சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கணையாழி அனுமன்ட்ட ஆல்ரெடி கொடுத்தாச்சு. அனுமன் என்ன பண்ணுறார், அசோகவனத்துக்கு போகிறார். அக்ஷரகுமாரர் குமாரர்கள்லாம் வதம் செய்கிறார். இந்திரஜித்துனால கட்டுண்ட பிரம்மாஸ்திரத்தை அப்படியே கட்டுப்பட்டு பொறுத்துன்னு இருக்கார். ராவணன்ட்ட பேசுகிறார், இலங்கையில் எரியூட்டி சீக்கிரமே சூடாமணியை கொண்டு வந்து நீங்கள் கொடுத்த கணையாழியை சீதைகிட்ட கொடுத்துட்டு அவ கொடுத்த சூடாமணியை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றார். இப்படியாக சுக்ரீவன் அங்கர அங்கதன் வலிமை வாய்ந்த படையோட விபீஷணனும் வந்து இந்த நேரத்தில் சரணாகதி அடைஞ்சிட்டான். அவங்கள்ட்ட ராவணனை பற்றின தகவல்லாம் சொல்கிறான். கடலரசனை போய் நீங்கள் வந்து சமாதானப்படுத்துகிறீர்கள், அவன் வந்து ஒத்துக்கவே இல்லை. அக்னி அஸ்திரத்தை வந்து கடலில் எய்கிறார். அதுக்கப்புறம் கடல் பயந்துண்டு சொல்கிறத கேட்டதுக்கப்புறம் பாலம் கட்டுறா. இங்கே சேது பாலமானது அமைக்கப்பட்டது, மலை குவியலை கொண்டு அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா ராமன் ராவணனுடைய யுத்தத்தில் என்னென்ன ஆயுதங்கள்னு சொல்கிறார், வரிசையாக சொல்கிறார் பட்டத்திரி. பற்கள், நகம், குன்று, பாறை, மரம், இதெல்லாம் தான் ஆயுதமாக இருக்கான். அரக்கர்கள்லாம் அப்படியே வந்து நிறையா பேர் சேர்ந்து கொல்றா அரக்கர்கள்லாம். அரக்கர்களும் அங்கே வந்து கொல்லப்படுறா. அதுக்கப்புறம் போர்க்களத்தில் இந்திரஜித் வந்து லக்ஷ்மணனால் கொல்ல, அதாவது லக்ஷ்மணனை வந்து இந்திரஜித் என்ன பண்ணுறான், நாகாஸ்திரத்தினால கட்டுப்பட வச்சிடறான். அது ஒன்றே என்ன பண்ணுறதுனே தெரில, மூச்சேற்று இருக்கார். உடனே ஆஞ்சநேயர் தான் வந்து அந்த சஞ்சீவினி மலையை எடுத்துன்னு வந்து உயிர் பிழைக்க வைக்கிறாரு. இப்போ லக்ஷ்மணன் வந்து அப்படியே கூடிய இழக்கக்கூடிய நிலைமையில் அந்த மூலிகையை முகரத்தினால உயிரானது திரும்ப வருது. லக்ஷ்மணன் இந்திரஜித்தை கொல்றான். விபீஷணன் மூலமாக ராமன் வந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சுண்டு கும்பகர்ணனை ராமன் போர்க்களத்தில் வெல்றான். இதுக்கப்புறம் குருவாயூரப்பா ராமாவதாரத்தில் தேவேந்திரனுடைய தேர், கவசம், பிரம்மாஸ்திரம் இதெல்லாம் வச்சுண்டு ராவணனுடைய கழுத்தை நீங்கள் வந்து வெற்றேல். அதுக்கப்புறம் தீயில புகுந்த சீதையை ஏற்றுக்கிறேன். போரில் உயிர் துறந்த தேவர்களெல்லாம் வந்து வரத்தால், தேவர்களுடைய வரபலத்தால் இறந்து போன வானரங்கள்லாம் நிறைய பேர் உயிர் பெறா திருப்பி வராங்க. விபீஷணனோட, சீதையோட, லக்ஷ்மணனோட மீண்டும் புஷ்பக விமானத்தில் அப்படியே அயோத்திக்கு வந்தாச்சு. கங்கை யமுனையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்துட்டு பட்டாபிஷேகத்துக்கு எல்லாம் செய்யறா. பதினாறாயிரம் வருஷங்கள் அப்படியே மகிழ்ச்சியோட ஆட்சியை செஞ்சுட்டுருக்கேள். யாரோ ஒருத்தன் பாமரன் பேசிட்டாங்கிற பேச்சை கேட்டு கருவுற்று இருந்த சீதை மேலே ஒரு டவுட்டு, சந்தேகம் வந்து அப்படியே பார்க்கிறேள். அதனால வந்து சீதையானவள் என்ன பண்ணுறா, அவள் பிரிஞ்சு போயிடுறா. அவள் வந்து அந்த நேரத்தில் கருவுற்று இருக்கா. லவனும் குஷனும் பிறக்கிறாங்க. இப்படியாக லவணாசுரன்கிற ஒரு அசுரனை கூட நீங்கள் என்ன பண்ணிட்டேல், சத்துருக்கடனை வச்சு அழிக்க வச்சுட்டேல். அப்புறம் சம்புகனை கொள்றேல். இப்படி நிறையா பேர் இப்படி அரக்கர்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டே வரல். நீங்கள் வால்மீகி மகரிஷி என்ன சொல்கிறார், ரவன் குஷன் பிறந்த செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறார். தாங்கள் என்ன பண்ணுறேல், அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் லவகுசன் என்ன பண்ணுறான், ராமாயண பாடலை வந்து அங்கே பாடுறான். வால்மீகி மீண்டும் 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 என்ன பண்ணுறாரு, கேட்குறாரு. சீதையை வேணும், சீதையை போய் அடையணும், அவளோட சேர்ந்து இருக்கணும், ஒன்றா வாழணும்னு வால்மீகி சொல்கிறதுனால இவரும் அவங்க போனார். ஆனால் சீதாதேவி வருவாளா? வரவே இல்லை, பூமிக்குள்ளே போயிட்டா. உடனே யமதர்மன் என்ன பண்ணுறார், குருவாயூரப்பா நீ ராமதா ராமாவதாரமாக இருக்கும்போது நீனும் மனுஷன்தானே, உன்னை அதனால யமதர்மன் வந்துட்டார், உன்னை சீக்கிரமாக ஸ்ரீ வைகுண்டத்துக்கு போக சொல்லிட்டார். நீ என்ன பண்ணிட்ட, லக்ஷ்மணனை தவிர சரயு நதியில் எல்லாரையும் மூழ்க செய்யும் போது மற்ற எல்லாரோடையும் விண்ணுலகம் போயிட்டு அங்கேருந்து ஸ்ரீவைகுண்டம் போயிட்ட. சுதர்சன சக்கரத்தோடு இருக்கக்கூடிய குருவாயூரப்பா, நீ ராமாவதாரத்தில் என்ன எல்லாருக்கும் உணர்த்துற அப்படின்னா, காமத்தில் மீது பற்றிருந்தால் அன்புடையவர்களை நீ பிரிய வேண்டும், தர்மத்தின் மீது பற்றிருந்தால் மற்றவர்களை நம்ம யாகம் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும்னு தான் இந்த ராமாவதாரத்தில் நீ சொல்லியிருக்க.
और प्रस्थान हम उम्मीद करते हैं।
மானிட அவதாரத்தில் இதெல்லாம் செய்ய நேரும்னு சொன்ன குருவாயூரப்பா என்னுடைய நோயெல்லாம் போக்கணும்னு சொல்லி இந்த ராமாவதாரத்தை முடிச்சிடுறார். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.